தேர்வு நடைபெற்ற நாட்கள் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் நாள் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தேர்வெழுதிய மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது. மாணவர்களின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி பத்தொம்போது. மாணவர்களின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபது. தேர்ச்சி விவரங்கள். தேர்ச்சி பெற்றவர்கள் எட்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்று, ஏறத்தாழ தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டு சதவீதம் தேர்ச்சி விகிதம். இதில் மாணவியர் நாலு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு, தொண்ணூற்றி ஐந்து புள்ளி எட்டு எட்டு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாணவர்கள் நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டு, அதாவது தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஏழு நாலு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாணவர்களை விட நாலு புள்ளி ஒன்று நாலு சதவீதம் மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்வுக்கு வருகை புரியாதவர்கள் பதினைந்தாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு. கடந்த மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொதுத் தேர்வில் தேர்வெழுதிய மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு. தேர்ச்சி பெற்றோர் எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு. தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து. கடந்த மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத் தேர்வினை விட இவ்வாண்டு தேர்ச்சி விகிதம் என்பது ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதம் கூடுதலாக உள்ளது.